ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் மெக்சிகோவில் சிஸ்டர்ஸ், லொரேட்டோ சிஸ்டர்ஸ் மெக்சிகோவில் ஒரு கான்வென்ட் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த கான்வெண்ட்டோடு சேர்ந்து அவங்க ஒரு ஏழை பிள்ளைகளுக்காக ஸ்கூலும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஸ்கூல் நல்லா போயிட்டு இருந்தது. நிறைய பசங்க இருக்காங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க, நல்ல விஷயங்களெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நல்ல பசங்களாக போகும்பொழுது இந்த சிஸ்டர்ஸ்க்கு ஒரு ஆசை, அங்கே ஒரு கோயில் கட்டணும், ஒரு சாப்பிள் கட்டணும் அப்படின்னு பசங்களுக்கு ஜெபிக்கிறதுக்காக ஒரு சாப்பிள் கட்டணும்னு ஆசைப்பட்டிருக்கிறாங்க. சிஸ்டர்ஸ் இதை கட்டுறதுக்காக கான்ட்ராக்டர் எல்லாம் சைன் பண்ணி ஒரு ஆர்கிடெக்டெல்லாம் கூப்பிட்டு டிசைன் எல்லாம் போட்டு வேலை நடந்தது. வேலை ரொம்ப அழகாக முடிஞ்சுது. அழகான கோயில். அந்த கோயிலில் சில கோயிலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பின்னால் பால்கனியில் வந்து கொயருக்காக பாடுறவங்களுக்காக இடம் இருக்கும். அப்போ இந்த கோயில்லையும் கோயில் அழகாக இருக்குது, பின்னால் பால்கனி இருக்குது, அந்த பால்கனியில் பாடுற பசங்களுக்காக இடம் இருக்குது. இந்த கான்ட்ராக்ட் அது இருபது அடி ஆயிட்டு இருக்குது. இந்த கான்ட்ராக்டர் என்ன பண்ணார், ஒரு ஸ்டெப்பு பின்னால் இருந்து போட்டிருக்கிறாரு, ஒரு இரும்பு ஸ்டெப்பு போட்டிருக்கிறாரு பசங்க ஏறத்துக்காக. வேலையெல்லாம் முடிஞ்சு கான்ட்ராக்டரும் போயிட்டாரு. நாட்களுக்கு பிறகு இவர்களுக்கு தெரிய வந்தது அந்த கான்ட்ராக்டரும் இறந்துட்டார். ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது என்னென்னா, சின்ன பசங்களும் இந்த சிஸ்டர்ஸும் அது மேலே ஏறி போகும் பொழுது அவங்களுக்கு பயம், விழுந்துருவாங்களா, because twenty feet high, எப்படி போகிறது? சின்ன பசங்க எப்போ வேணாலும் கீழே விழலாம். நீங்கள் இப்படி இப்படி பாதுகாத்து உங்களுடைய குழந்தைங்களை இப்படி பாதுகாக்கிறீங்க. அப்படி யோசிச்சு பாருங்கள், எப்படி பேரண்ட்ஸ் வந்து நம்பிக்கையில் விடுவாங்க, குழந்தை கீழே விழுந்துடாது, இருபது அடியிலிருந்து மேலே இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகுறது குழந்தைக்கு? அப்படி ஒரு ஸ்டெப்பை கட்டி விட்டுட்டு அவரும் போயிட்டார், அவர் செத்துட்டார். என்ன பண்ணுறதுனே தெரியல. எத்தனையோ பேரை வந்து கூப்பிட்டு கேட்டிருக்காங்க ஒரு கார்பெண்டர்லாம் ஒரு ஸ்டெப்பு வைக்கிறதுக்கு. ஆனால் கோயிலில் வந்து அந்த உங்கள் சர்ச்சிலலாம் இருக்கிற மாதிரி அந்த பியூஸ் இருந்தது, அந்த கார்பென்ட்ரி ஒர்க், அந்த மரத்தாலான பெஞ்சுகள் இருந்தது. அதனால் இவங்களுக்கு அதையும் நவுத்த முடியல, எதையும் செய்ய முடியல, யாரடா காப்பாற்றுவாங்கன்னு தெரிஞ்சு கஷ்டப்பட்டு புனித சூசையப்பருக்கு நவநாள் ஆரம்பிச்சிருக்காங்க. புனித சூசையப்பரே, இது முடியும் பொழுது தயவு செய்து எங்களுக்கு நல்ல ஒரு கார்பெண்டர் அனுப்பித்தாங்க, எங்களுடைய வேலை முடியணும்னு. Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. அப்போ இந்த ஸ்டெப்பு எப்படியாவது மேலே ஏற்றுறதுக்கு ரொம்ப பாதுகாப்பான ஒரு ஸ்டெப்புக்காக எங்களால் முடியல. இந்த ஒன்பது நாள் நாங்கள் ஜ நவ நாள் வைக்கிறோம், தயவு செய்து யோசேப்பு அனுப்பி இல்லை யோசேப்பே புனித சூசையே யாராவது அனுப்பி விடுங்கன்னு ஜெபிச்சிருக்கிறாங்க. ஒன்பதாவது நாள் நவ நாள் முடிஞ்ச பொழுது யாரோ வந்து வாசலை தட்டுறாங்க. போய் பார்த்தா ஒரு கார்பெண்டர் மாதிரி தான் தெரியுது, கையில் எல்லாமே வச்சிருக்கிறார், இந்த பொருளெல்லாம் வச்சிருக்கிறார். இவரை பார்த்து கேட்டிருக்கிறாங்க என்ன ஏதுன்னு கேட்ட பொழுது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆமாம் நான் ஒரு கார்பென்ட்ரி ஒர்க்குக்காக வந்திருக்கிறேன், இங்கே வந்து உங்களுக்கு வந்து கார்பென்ட்ரி ஒர்க் இருக்குன்னு தெரிஞ்சுது அப்படின்னு. உங்களை யார் அனுப்பி விட்டாங்க? இல்லை இன்னால் தான் அனுப்பி விட்டாரு என்னமோ சொல்லியிருக்கிறாரு. இவங்களும் சரி, இவரை பார்த்தது என்னமோ ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு வந்திருக்கு, என்னமோ ஒரு நம்பிக்கை இவரை பார்த்த போது அவங்க வேலை நடக்குன்ற ஒரு ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த கார்பெண்டர் ஒரு கண்டிஷன் போட்டார், நான் வேலையை ஆரம்பிப்பேன், நான் வேலையை முடிக்கிற வரை நீங்கள் யாரும் இதுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு. சரின்னு இவங்களும் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. மூணு மாதம் எடுத்து தான். மூணு மாதத்திற்கு பிறகு இவங்க திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்க்கும்பொழுது அங்கே அந்த ஆளே இல்லை, அப்படி ஒரு ஆளே கிடையாது. ஆனால் அழகான ஸ்டெப் இருந்தது. அந்த ஸ்டெப் நீங்கள் யூடியூப்லேயும் பாருங்கள், இப்போவும் அந்த ஸ்டெப் இருக்குது. இப்போவும் அது it's factual, it's real, கதை கிடையாது. It is an event, it is historical. இன்றைக்கும் அந்த ஸ்டெப்பு மெக்சிகோவில் அந்த கான்வென்ட்டில் இருக்குது. அந்த ஸ்டெப்பு ஒரு ஆணிகள் கூட பயன்படுத்தப்படவில்லை. இப்படி சுழற்று முறையில் உள்ள ஸ்டெப்பு, தூணுகள் எதுவும் வைக்கப்படவில்லை. முப்பது ஸ்டெப் இருக்கு, இருபது அடிகள், twenty feet without a pillar, without a pole, without a nail. இது ஒரு கார்பெண்டராலும் செய்ய முடியாது. ஒரு கார்பெண்டராலும், நம்ம கார்பெண்டர் பிரதர் சூசை தான், அவரும் உட்காந்துக்கிட்டு இருக்கிறார். அவர் பேரும் சூசைராஜன், நம்மளுடைய கார்பெண்டர், தியான மையத்தினுடைய கார்பெண்டர். யாராலையும் செய்ய முடியாது, இது முடியவே முடியாது. இருபது அடி முப்பது ஸ்டெப்பு, சுழன்று சுழன்று போகும் ஸ்டெப்பு, தூண் கிடையாது, ஆணி கிடையாது. இன்னைக்கும் அந்த ஸ்டெப்பை மெக்சிகோவில் உங்களுக்கு போனால் பார்க்கலாம். அதிசயமான ஸ்டெப். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு வனத்துறை அதிகாரி இதை பார்க்க வந்திருக்கிறார். என்னதான் இது நடக்குதுன்னு பார்க்கலாமே அவர் வந்திருக்கிறாரு. அந்த வனத்துறை அதிகாரி இதை பார்த்து சொல்றாரு, இது வந்து ஒரு ஊசி ஊசி இலை மர வகையானது, ஊசி இலை மர வகை. இது கிடைக்கிறது இந்த இடத்துல எங்கேயுமே கிடைக்காது. இது கிடைக்கிற ஒரே இடம் அதிகமாக காண்றது இஸ்ரேலில் தான். இங்கே கிடைக்கவே கிடையாது. மெக்சிகோவில் கிடைக்க, அமெரிக்காவில் கிடைக்கிற பொருளே கிடையாது இது. இவங்க போய் நிறைய பேர்கிட்ட சிஸ்டர்ஸ் போய் வெளியே போய் விசாரிச்சிருக்கிறாங்க, இதை மாதிரி ஒரு கார்பெண்டர் இங்கே மூணு மாசமா வேலை செஞ்சுட்டு இருந்தாரு, அந்த கார்பெண்டர் தெரியுமா? யாருக்குமே அப்படிப்பட்ட ஒரு கார்பெண்டர் தெரியாது. மரம் வாங்கினாங்களா? எங்கிருந்துமே மரம் வாங்கப்படவில்லை. இது வரலாறு. சூசையப்பர் வழியாக இந்த சிஸ்டர்ஸ்க்கு நடந்த ஏழ்மையாக இருக்கும் அந்த பிள்ளைகளுக்காக கட்டப்பட்ட அந்த ஆலயத்திலே அவர்களுக்கு உதவி செய்ய வந்த அந்த நவநாளின் வழியாக வந்த ஜெபத்தின் வழியாக கூப்பிட்டா வர வல்லமையுள்ள சூசையப்பர்.